விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம் 134ஆம் திருநாமம் கவயே நமஹ. விஷ்ணு சஹஸ்ரநாமத்துக்கு பகவத் குண தர்ப்பணம் என்ற அற்புதமான உரையை வழங்கியவர் பராசர பட்டர். அவரை பெரிய ஞானி என்றும் ரிஷிகளுக்கு சமமானவர் என்றும் திருவரங்கத்தில் அடியார்கள் கொண்டாடினார்கள். ஆனால் திருவரங்கத்தில் வாழ்ந்த ஆலவாயன் என்பவன் பராசர பட்டரின் மேல் பொறாமை கொண்டான். பராசரர் என்பது வியாசரின் தந்தை பெயர். அந்த மகரிஷியின் பெயரை சுமக்கும் தகுதியே இல்லாதவர் இவர் என்பதை நிரூபித்து காட்டுகிறேன் என்று சவால் விட்டான். ஒரு நாள் ஆலவாயனின் வீட்டுக்குள் நுழைந்த ஒரு பாம்பு ஒரு பானைக்குள் சென்று உடலை சுருட்டி கொண்டு விட்டது. அந்த பானையின் வாயை ஒரு துணியால் மூடிய ஆலவாயன் அந்த பானையை பராசர பட்டரின் வீட்டுக்கு எடுத்து வந்தான். பட்டரின் முன் பானை வைத்துவிட்டு, நம் கண்களுக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை காண வல்லவர்கள்தான் ரிஷிகள். பராசர ரிஷியின் பெயரை சுமக்கும் உங்களால் இந்த பானைக்குள் என்ன இருக்கிறது என்று சொல்ல முடியுமா என்று கேட்டான் ஆலவாயன். பட்டர் சிரித்தபடி, இதற்குள் குடை இருக்கிறது என்றார். என்ன குடையா? இந்த பானைக்குள் குடை இருக்கிறது என்று ஒரு பைத்தியக்காரன் கூட சொல்ல மாட்டான். பராசர ரிஷியின் பெயரை சுமப்பதற்கான எந்த தகுதியும் உமக்கில்லை என்று சொன்ன ஆலவாயன் பானையின் வாயை திறந்து பாம்பை வெளியே விட்டான். அடைப்பட்டிருந்த பாம்பு விறுவிறுவென வீட்டுக்கு வெளியே ஓடிவிட்டது. இது என்ன குடையா என்று கேட்டான். புன்னகைத்த பராசர பட்டர், பொய்கையாழ்வாரின் பாடல் உனக்கு தெரியுமா? சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காசனமாம், நின்றால் மரவடியாம், நீழ்கடலுள் என்றும் புனையாம் அணிவிளக்காம், பூம்பட்டாம் புல்கும் அணையாம் திருமார்க்கு அரவு. திருமால் எங்கே சென்றாலும் ஆதிசேஷன் அவருக்கு குடையாக இருக்கிறார். அவர் அமர்ந்தால் ஆசனமாகிறார், அவர் நின்றால் பாதுகையாகிறார், சயனித்தால் படுக்கையாகிறார். நாம் சில பொருள்களை பலவிதமான முறைகளில் பயன்படுத்துவது போல ஆதிசேஷனும் பலவிதமான வடிவங்களில் திருமாலுக்கு தொண்டு செய்கிறார். அந்த வகையில் பெருமாளின் குடையாக ஆதிசேஷன் என்னும் பாம்பு இருப்பதால் உன் பானைக்குள் குடை இருக்கிறது என்று மறைமுகமாக பாம்பை குறிப்பிட்டு சொன்னேன் என்றார் பராசர பட்டர். திகைத்து போன ஆலவாயன் பட்டருக்கு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்துவிட்டு அங்கிருந்து சென்றான். அப்போது பட்டரின் சீடரான நஞ்சியரிடம் மற்ற சீடர்கள், நம் குரு எப்படி பானைக்குள் பாம்பு உள்ளதை சரியாக சொன்னார் என்று கேட்டார்கள்.
அதற்கு நஞ்சீயர், நம் குருவான பராசர பட்டர் சாட்சாத் திருவரங்கநாதனின் அவதாரம் ஆவார். அவர் எழுதிய விஷ்ணு சஹஸ்ரநாம விளக்க உரையில் இதை அவரே சூசகமாக கூறியுள்ளார். பூயோ பட்ட பராசர இதி பணிதோ ஸ்ரீரங்க பர்த்துஹ ஸ்வயம் என்று பரம்பொருளான திருமால் நம் கண்களுக்கு அப்பாற்பட்டவற்றையும் காண வல்லவர். ஆதலால் கவிஹி என்றழைக்கப்படுகிறார். உபனிஷத் திருமாலை அத்ருஷ்டோ திருஷ்டா, அவனை யாராலும் காண முடியாது, ஆனால் அனைவரையும் அவன் காண்கிறான் என்கிறது. அந்த திருமாலின் அவதாரமானபடியால் நம் குருநாதரும் பிறரால் காண முடியாதவற்றை காண வல்லவராக திகழ்கிறார் என்று கூறினார். இவ்வாறு நம் பார்வைக்கு அப்பாற்பட்ட விஷயத்தை காணவல்ல பரம்பொருளான திருமால் கவி எனப்படுகிறார். அதுவே சஹஸ்ரநாமத்தின் 134வது திருநாமம். கவயே நமஹ என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களுக்கு திவ்யமான கண் பார்வையை திருமால் அருளுவார். ஓம் நமோ நாராயணாயா. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.